ஹீரோயின் செலெக்ஷன் எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன் ஆஃபீஸில் வந்து ரூம்ல கதை கேட்பாங்க கதைலாம் கேட்டுருவாங்க கேட்டோம்னா கதை ரொம்ப சூப்பராக இருக்கு செமையாக இருக்கு யார் பேரா பண்ணுறா அப்படின்னோனா பாலா அப்படின்னா பாலாவா சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு அழைக்கிறோம் கதையின் நாயகனாக அறிமுகமாகும் காந்தி கண்ணாடி பாலா அவர்களை எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப நன்றி ஆக்சுவலாக கவிதாக்கா உங்களுடைய வார்த்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இன்றைக்கி எனக்கு என்ன சொல்கிறனே தெரியல நான் எப்போயுமே இப்போ நிறைய ப்ரெஸ் மீட்லாம் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறேன் ஸோ வரும்போது ரொம்ப ஜாலியாக என்ன பண்ண போகிறோம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்ன யார் எப்படி இப்படி கூப்பிட போகிறோம் அப்படின்னு நிறையா யோசித்து யோசிச்சு வருவேன் ஆனால் இன்றைக்கி நான் ரொம்ப வாசல் வரைக்கும் நல்லா வந்தேன் அதுக்கப்புறம் பார்த்தா அடி வயத்தில் அயன் பாக்ஸ் வச்சு தேய்க்குற மாதிரி எனக்கே பயம் வந்துச்சு ஐயோ நம்ம படமா நம்ம நடித்த படமா அப்படின்னு சொல்லிட்டு பேனர்லாம் பார்க்கும்போது ஒரு பயம் வந்துச்சு ரொம்ப என்ன பேசுகிறதே தெரியல பட் ஒன்னே ஒன்று நான் முதல்ல சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இங்கே இருக்கிறனால முக்கியமான காரணம் இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் ஆனங்கள் மீடியா ஆனல்கள் தான் ஏன்னா நம்ம பண்ணுற விஷயத்தை கரெக்டாக போய் சேர்க்கறது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும் நிறைய விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாத்தையும் என்னை பற்றி பாசிட்டிவாக இருந்த விஷயங்கள் தான் என்னை கொண்டு வந்து நிற்ப நிப்பாட்டிருக்கேன் நம்புறேன் அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்கும் பாவம் தொட்ட நன்றிகள் கவிதா அக்கா ரொம்ப ரொம்ப நன்றி அவங்க வார்த்தைகளுக்கு என்ன சொல்கிறேனே தெரியல உண்மையிலேயே ப்ரெஸ் மீட்டிங் பிரியா மோகன்னே சொல்லலாம் அக்காவை பற்றி நிறைய நான் அப்படி தான் சொல்லுவேன் அக்கா கிட்டே ஆமாம் உண்மையிலேயே நிறைய சொல்லுவேன் ஏன்னா அவங்க அந்த அக்கா அந்த அக்கா கூட நான் ஹோஸ்ட் பண்ணியிருக்கிறேன் எனக்கு தெரியும் அவங்க அக்காவோட மனசு வந்து ரொம்ப ரொம்ப வெளில ரொம்ப நன்றிக்கா தேங்க்யூ காந்தி கண்ணாடி எல்லாருமே எல்லாேருமே சொல்லிட்டாங்க பட் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து சில விஷயங்கள் சொல்ல நினைக்கிறேன் இந்த படம் வந்து எனக்கு எப்படின்னா வேடிக்கை பார்த்தவனுக்கு வேர்ல்டு கப் கொடுத்த மாதிரி தான் எனக்கு இந்த படம் ஏன்னா நான் வந்து இப்படிலாம் படம் பண்ணுவென்று கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாடன்னு சொல்லுவாங்க அந்த கனவுல கூட இப்படி நடக்காதுன்ற விஷயம் அதெல்லாம் தான ஒரு விஷயம் இருந்தால் இந்த காந்தி கண்ணாடி எனக்கு அமைஞ்சதுன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா முத முதல்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் காரைக்கால் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் நான் வந்து நான் பிறந்தேன் வளர்ந்தேன் அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் கொடுத்த நம்பிக்கையில் தான் என்னால் இங்கே நிற்க முடியுது எப்படி எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும் அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இங்கே நான் நிற்கிறேன் இப்படி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் காரைக்கால் பாலா டூ காந்தி கண்ணாடி பாலாவுக்கு முக்கியமான காரணம் அமுதவன் அண்ணன் தான் அவர் தான் எல்லாமே நமக்கு வந்து ஓப்பனிங்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த பாலா வந்து இப்படி பேசுகிறான் எல்லாமே பண்ணுறான் அப்படின்னா அது அவர் தான் காரணம் யார் என்னன்னு தெரியாத ஒரு பையனை வந்து இப்போ நிறையா சொல்கிறாங்க இந்த மனித மத பற்றிலாம் பேசும்போது யார் என்னன்னு தெரியாத பையனை இந்த அன்பை மட்டும் வச்சு ஒருத்தனை வந்து நம்ம பார்த்துக்கணும் அவன் நல்லா வரணும்னு நினைக்கிறதில் அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஸோ அவர் தான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷமாக நான் அண்ணன் கூட தான் இருக்கிறேன் ஸோ அவர் இல்லைன்னா நான் இல்லைங்க ஸோ அவருக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி தாண்டி எவ்வளோ வார்த்தின்னு சொல்லலாம் அப்புறம் அண்ணனோட மனைவி ராஜேஸ்வரேக்காகவும் நன்றி இருக்கலாம் அதெல்லாம் தாண்டி அப்புறம் கலக்கப்பதி ஆரில் பண்ணோம் ஸோ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம் அதெல்லாம் தாண்டி நிறைய ரிஜெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு எல்லாருக்குமே வரதுதான் அப்புறம் விஜய் டிவியில் அப்புறம் நிறைய படங்கள் நான் நடிச்சிருக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொம்பது படங்கள் நடிச்சிருக்கிறேன் அந்த படங்கள் வந்து நடிப்பேன் பட்டு அதில் ஒரு பதினோரு பன்னெண்டு படங்கள் வந்து நடிச்சிருப்பேன் படத்தில் வந்திருக்காது அப்போ எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் என்ன நம்ம இது ஐயோ ஏன்னா நடிக்கிறோம் எதுவுமே வரலன்னா அப்போ வந்து இல்லைப்பா ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ஃபேஸ் வேலியாக இருக்காங்க அவங்க எந்த போஷன் வச்சிடலாம் ஸோ இது அது கொஞ்சம் எடுத்து தூக்கிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அவங்க படம் வந்து கரெக்டு தான் அவங்களாம் தப்பு சொல்ல மாட்டேன் ஸோ அப்போ நிறைய யோசிப்பேன் டைட்டிலுக்கு கார்டில் நம்ம பேர் இருக்கான படத்தில் நம்ம இருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சிருக்கேன் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்போ வந்து ரொம்ப யோசிப்பேன் அப்போ நானும் ஷரிஃப் பண்ணணும் ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணோம் ஒரு அவர் வந்து அந்த படத்தில் கோடரெக்டராக இருந்தாரு நான் வந்து அதில் ஒரு சைட் இருந்தேன் அப்போ வந்து நிறைய நாங்கள் பேசுவோம் அப்போ வந்து ரணம்லாம் பண்ணல ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன் அப்போ பேசும்போது என்னடா பண்ணுறேன் அப்படின்னு கேப்பி பார்த்து தான் விஜய் ஷூட்டிங் முடிச்சிட்டு வந்தேன் அதை நான் அப்படியே அப்படியே சரி வாடா பேசிகிட்டு இருப்போம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகிட்டு நான் நான் பைக்கில் தான் வருவேன் நீங்கள் மழை வந்துச்சுன்னு சொல்லிட்டு பைக்கில் வரல கேபில் வந்தேன் ஷூட்டிங்கு கேபில் வந்துட்டு போகும்போது கேப் வரல போட்டேன் வரல எங்கேண்ண நான் கிண்டியாண்டை விட்டுறேன் நான் கேந்து போயிடுறேன் கேப் போட்டு அப்படின்னு சொல்லும்போது கிண்டியாண்டை வந்து அந்த லீமர்டின் ஹோட்டல் வசதி இருக்கிற பிளாட்ஃபார்மில் உட்காந்து ரெண்டு பேர் டீ குடிச்சிட்டு இருந்தோம் அப்போ லைட்டாக மலத்துவையினர் உட்காந்து பேசிட்டே இருக்கும் நான் பேசியிருக்கேன் என்னடா பண்ண போகிறேன் அடுத்து அப்படின்னு தெரிலண்ணே அந்த விஜிடீவில தான் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ சினிமா என்ன பண்ண போகிறேன் சைடா சைட்க்கே கூப்பிட மாட்றாங்க என்னென்ன அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார் அதான்டா நானும் கதை எழுதிட்டுருக்கேன் சரி இப்போ நீ டேரக்ட் பண்ண எனக்கு ஒரு காமெடியின் கேரக்டர் தெரியா அப்படின்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட கேட்க ஆரம்பித்தேன் ஆமாம் அப்படியே தான் கேட்டேன் ஒருத்த அவர் டேரக்டர் டேரக்டர் கேரட் பண்ண எனக்கு ஒரு காமெடி நல்லது தெரியா ஒரு அஞ்சு சீன் ஆறு சீன் ஹீரோ கூட ட்ராவல் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு சீனு அவர் ஹீரோ கிட்ட லவ் சேர்த்து வைக்கிறது இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொன்னேன் நான் கண்டிப்பாக என்னை கொஞ்சம் ரெஃபர் பண்ணேன்னு சொன்னேன் சரிடான்னு சொன்னார் ஸோ அதுக்கப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச ப்ரொட்யூசர்லாம் சும்மா பார்ப்பாங்க பேசுவாங்க அவங்கள்ட்டான் சொன்னாங்க அண்ணா இப்போ கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ப்ரொடக்ஷனில் போய்ட்டு ஆகி கதைலாம் சொன்னார் சொல்லும்போது அந்த ஹீரோ ஃப்ரெண்டி கேரக்டர் வந்து என்னை புஷ் பண்ணி பேசும்போது ஓகேன்ட்டாங்க பட் அங்கே ப்ரொடக்ஷனில் இருக்கிற சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா அவங்க கேட்டது நான் தான் தப்புன்னு சொல்ல மாட்டேன் கொஞ்சம் என்ன இப்படி இந்த பையனா இவன் எப்படி இப்படி இருக்காங்க இவன் எப்படி ஹீரோ ஃப்ரெண்டாக கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவாக போகலாமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க நரம் அதான் அந்த இது இந்த நிறமாக இருக்கா இந்த பையன் எப்படி ஹீரோ ஹீரோ கொஞ்சம் அழகாக இருக்காரு கூட இருக்கணும் கொஞ்சம் அழகாவது போடலாம்ல கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவான ஆட்கள் போடலான்னு சொன்னோன்னே அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு ஸோ அப்புறம் வந்து அவருக்கும் அந்த படம் நடக்காமல் அடுத்து தான் ரணம் நடந்துச்சு அதெல்லாம் தாண்டி ரணம்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் எடுத்துன்னு அதே மாதிரி தான் எனக்கு ஃபோன் பண்ணார் ஃபோன் போது இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் டூ வாய்ந்திக்கு வந்து ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி தான் பேச ஆரம்பித்தோம் பேச ஆரம்பிக்கும் போது தான் நான் ரணம் பார்த்தேனே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இருந்துச்சு சீரடா பண்ணுறேன் அப்படின்னா இல்லைண்ணா நான் அப்படியே ஷோஸு அப்படி தான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் படம் பண்ணுறேன்டா இல்லைண்ணே இங்கேண்ணே அப்படி சும்மா பண்ணணுன்னு ஆசை தான் யாராவது வாய்ப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது அப்படியா சரி நான் உனக்கு ஒரு கதை சொல்லுவா அப்படின்னாரு இது என்ன என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்டேன் என்ன கேரக்டரா இல்லைடா இது ஹீரோவா பண்ணலான்டா ஹீரோவாவா நீலாம் என்னை ஹீரோ வச்சு படம் பண்ணுவேன் தான் நான் ஃபஸ்ட்டு கேட்டேன் நீ ஆல்ரெடி படம் பண்ணி சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லான படம் போயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் என்னை வச்சு நீ எப்படி படம் பண்ணுதான் கேட்டேன் இல்லை நான் சொல்கிறேன் வா அப்படின்னு நான் அப்புறம் யோசிச்சிக்கிட்டே இருந்தேன் கட் பண்ண ஒரு ஷோவில் வந்து லாரன்சன் உனக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டார் என்னடா ஷெரிஃபன் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படி அண்ணன் அப்படி கேட்குறாப்பிலே சரி சொல்லி விடுவோம் நம்ம ஆசை என்னன்னு எனக்கு ஹீரோ ஆனான்னு ஆசைன்னு அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஹீரோ ஓடணும்னு ஆசையாக ஆனால் எனக்கு நடக்க நம்ம மூஞ்சிக்கலாம் நம்ம யாரும் இவ்வளோ ரிஜெக்ஷன் பார்த்துட்டோம் எப்படி நடக்குமா நடக்காதான்ற யோசனை எனக்கு ரொம்ப ஒரு எனக்குள்ள இன்ஃபீரியாட்டி காமெலிஸ் ரொம்ப அதிகம் எனக்கு அப்போ வந்து லாரன்ஸ் நான் அவனை ஹீரோ ஆக்கிறேன்டா நீ ஏன்டா ஹீரோ ஆக முடியாது நாலாக ஹீரோ நீ ஏன் ஹீரோ கூடாது அப்படி சொல்லி அண்ணா சொன்னார் ஸோ அந்த வார்த்தை வந்து எவ்வளோ பேர் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல அந்த சொன்ன வார்த்தை அவர் கேமரா பார்த்து சொன்னார் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இதை பார்த்துட்ருக்கோம் யாராவது பாலா ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்க தம்பியை வந்து ஹீரோவாக நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பட் சொன்னதோட ஒரு விஷயம் சொன்னார் ஹீரோவாகணுன்னா ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குடா நீ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும் நிறைய இதாகணும் அப்போ ஒரு விஷயம் சொன்னார் நான் ஏன் நீ ஹீரோ ஆகணும்னு சொன்னால் ஓகே பண்ண ஓகேன்னு சொன்ன தெரியுமா உன் லுக்கு அதெல்லாம் தாண்டி அவர் ஒன்று சொன்னார் நீ இருந்தனா உன்ன மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது குடும்பம் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மேடையில் சொன்னார் ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கான்சியஸ் ஆகி நான் ரொம்ப ஓகே நம்மள தம்பி ஒருத்தர் சொல்லிட்டேன்னு சொல்லி நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன் ஒர்க் அவுட்லாம் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படியே சும்மா ஜாலியாக பண்ணிட்டு இருந்தேன் அப்போ வந்து பண்ண திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி இல்லைடா ஒன்னை வச்சு ஒரு ப்ரொய்யூ ப்ரொடியூசர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காருடா அப்படின்னு சொன்னேன் என்ன வச்சா என்னென்ன சொல்கிறேன் அப்படின்னா ஆமாம் தூக்கிட்டு வரணேன் செல்லத்தை அப்படின்ற மாதிரி தான் நான் வரேனே என்னென்ன ஓகே பண்ணுறேன் எனக்கு அவருக்கு ஓகேவான்னு கேள்னேன் எனக்குலாம் ரெடினே அவருக்கு ஓகேவான்னு கேளுண்ணே டெயிலடாக உன்னை வச்சு பண்ணுறேன்னு சொல்லுவார் கதை சொன்னேன் பாலாவை கேட்குறீங்களா என்னாரு ஆ கேளுங்க தான் உன்ன வச்சு பண்ணுறதுக்காக அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார் நான் எனக்கு ரொம்ப ஹாப்பி போய் பார்த்தேன் எதுவுமே இல்லை இது வரைக்கும் ரிஜெக்ஷன் மட்டுமே சந்தித்த ஒரு நடிகனுக்கு முதல் முறையாக தானாகவே வந்த ஒரு ப்ரொடியூசர்னா அது ஜெய்கிரன் சார் தான் ஸோ அவரை வந்து நான் என்றைக்குமே ஜெய்கிரன் தான் சொல்லுவேன் ஏன்னா இப்போ நம்ம எங்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும் தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும் அவங்களாலே ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே எனக்கு பேரட்டி கொடுக்க முடியாது காரணம் எங்கள் ஃபேமிலி அந்த மாதிரி சுற்றி வட்டாரம் அந்த மாதிரி நான் ரொம்ப டவுனான ஃபேமிலி தான் பட் அந்த டைம்லயும் நம்பி கோடி கணக்கில் கடைச போறாங்க காசு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது ரொம்ப நன்றி ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ தேங்க்ஸ் லாட் ஏன்னா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம சில பேர் வருவாங்களா அதுல முதல் பிரதர் வந்து ஜெய்கரன் பிரதர் தான் ஸோ அதுக்கப்புறம் நானும் பண்ணனும் நிறைய பேசுவோம் இதெல்லாம் பண்ணுவோம் ஆனால் கதை கேட்டு முடிச்சோன்னே அண்ணே இந்த காந்தின்ற கேரக்டர் வந்து சூப்பராக இருக்குண்ணே அப்படி சொல்லும்போது ஆமாண்டா சமையாக இருக்குது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நரேஷன் கேட்கும்போது அந்த காந்தின்ற கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு அது யார் பலனும் பேசும்போது நான் சொன்னேன் அண்ணே பாலாசெய்தி சார் கேளுங்கண்ணே ஆனால் அவர் இந்த மாதிரி நம்ம நான் ஹீரோவாக நடிகைலாம் படத்தெல்லாம் எப்படி பண்ணுவார் கதை நல்லா இருக்குது கேளுங்க ஸோ ரொம்ப வந்தாருன்னா அந்த படமே ரொம்ப பெருசாகிடணேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சரின்னு சொல்லிட்டு போய் கதை சொன்னாங்க கேமராமேன் பாலாஜி சரி ஷெரீஃபனும் போய் கதை சொன்னாங்க அந்த கதையை கேட்டுட்டு சார் வந்து நான் பண்ணுறேன் யார் ஹீரோன்னு கேட்டோன்னா ஆஹா அடுத்த வச்சுக்க வைக்கிறாங்களே ஹீரோன்னு கேட்டால் என் பேர் சொன்னால் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு யோசிச்சேன் பட்டு பாலா அப்படின்னோடனே டபுள் ஓகே கதை சூப்பராக இருக்குது பாலான்னு சொன்னோன்னே ஏன்னா சார்லாம் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டு அவங்க பார்க்காத உயரம் இல்லை அவங்க டைரக்ட் பண்ணாத படங்கள் கிடையாது ஒர்க் பண்ணாத படங்கள் கிடையாது அப்படி எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் ஒரு ஒரு சின்ன பையனுக்கு நீங்கள் பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ சார் நீங்கள் பண்ண உதவியை நான் இன்றைக்கும் மறக்க மாட்டேன் சார் ஏன்னா இந்த கேரக்டர் வந்து பெரிய கேரக்டரு ஸோ நான் நான் ஹீரோனா கிடையாது அவர் தான் இந்த படத்துடைய ஹீரோ என்னையே ஒரு ஆளா மதிச்சி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி அந்த கண்ணம்மா கேரக்டரு ரொம்ப காந்தி கண்ணம்மா தான் இந்த படத்துடைய மெயின் கரு அந்த கண்ணம்மா கேரக்டர் யார் பண்ணுறான்னு கேட்கும்போது அர்ச்சனாமா நாங்கள் அர்ச்சனாமாவா நான் என் படத்தில் பண்ணுவாங்களா அப்படின்னு தான் சீரியஸாக நான் ஃபர்ஸ்ட்டு கேட்டேன் ஆனால் கதையை கேட்டோன்னே அர்ச்சனாமா வந்து இந்த கதையை ஓகே பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அர்ச்சனம்மா ரொம்ப நன்றி நான் அவங்க படங்கள்லாம் அவர் நிறைய பார்த்துருக்குறேன் என்ன சொல்கிறனே தெரியல இந்த ரெண்டு லிஜன்ஸுக்கும் நான் எவ்வளோ நன்றி சொல்லி நான் சொன்னாலும் பத்தாது சீரிஸாக அதுதான் உண்மை நீங்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு ரொம்ப நன்றி ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டாங்க படம் பார்த்துட்டு நீங்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் ஏதாவது சாதிச்சிருக்கேன்னு கேட்டால் நீங்கள் சொன்ன அந்த கமெண்ட்டை வந்து நான் வீடியோவாக போட்டுப்பேன் நான் வச்சுப்பேன் நான் ரொம்ப நன்றி தேங்க்யூ அதை தாண்டி இந்த படத்துக்கு ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் செலெக்ஷன் எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன் ஆஃபீஸில் வந்து ரூமில் கதை கேட்பாங்க டேரக்டர் வந்து கதை சொல்லுவார் சொல்லி முடிச்சோன்னு கதை சூப்பராக இருக்குது ரணம் டேரக்ட்ருனோன்னா ஆல்ரெடி படம் பண்ணியிருக்காரு ப்ரொடக்ஷன் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி ஆஃபீஸ் போட்டோன்னா வருவாங்க வந்து கதெல்லாம் கேட்டுருவாங்க கேட்டோன்னா கதை ரொம்ப சூப்பராக இருக்கு செமையாக இருக்குது யார் பேரா பண்ணுறா அப்படின்னா பாலா அப்படின்னா பாலாவா சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு போயிடுவாங்க அவங்க மேலே தப்புலாம் கிடையாது ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு ரிஜெக்ஷனாக போயிட்டே இருக்கும் கதை சூப்பராக இருக்குது சமையாக இருக்குது யார் ஹீரோ பாலா ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு பத்து பேர் செக் பண்ணாங்க இருபது பேர் முப்பது பேர் நாற்பது பேர் அப்படின்னு ஒன்று எல்லாரும் செக் பண்ணியிருப்பாங்க நான் தான் கதை சொல்கிறேன் சொல்கிற ஆரம்பிக்கும் போது நான் வரமாட்டேன் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன் ஏன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு ஐம்பது பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அவங்க மேலே தப்பு இல்லை ஸோ நம்மளும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை கட் பண்ணால் ஐம்பத்தி ஒராவது ஆள் லாஸ்ட்டாக வந்தாங்க தான் விநாயக் மகாதேவின்ற மாதிரி நமிதா கிருஷ்ணமூர்த்தி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் கதை கேட்டதுக்கப்புறம் கதை பிடிச்சிருக்கு ஹீரோன்னு கேட்டால் பால கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அது எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல எந்த பேக்ரவுண்டுமே இல்லாத ஒரு பையனுக்கு லுக் அண்ட் ஃபீலாக இன்ஃபீரியார்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள பையனுக்கு இன்றைக்கி நீங்கள் பண்ண ஒரு விஷயம் வந்து நான் இன்னைக்குமே மறக்க மாட்டேன் நம்பிதா கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ யூ இது இப்படி இப்படி நிறையா ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு நீங்கள் எனக்காகவே பண்ணுங்கள் தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி கேமராமேன் பாலாஜி ப்ரோ அவர் எப்படின்னா வந்து நான் எனக்கு எனக்கு என்ன என்னென்ன ஃப்ரேமில் எப்படினு நான் எப்படினு ஓகேவா இருப்பேன் பார்ப்பாங்களா ஏற்றுப்பாங்களா அப்படின்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் ஓகே ஆக்டிங் கிளாஸ் தான் நாங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணோம் ஒர்க் ஷாப்லாம் பண்ணோம் நான் ரைட்டிங்லேருந்து உட்காந்து பேசுவோம் நிறைய பண்ணுவோம் ஒர்க் பண்ணோம் அப்போ வந்து சொன்னால் நல்லடாக ஆகணும் சூப்பராக காட்டுறேன் நான் சமையல் ஃப்ரேம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் ட்ரைனர் பார்த்துருப்பீங்க படமும் அப்படி தான் இருக்கும் என்ன வந்து ஓகே நான் நான் என்னுடைய இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸில் வந்து நான் படம் பார்க்கும்போது பக்கம் ஓகேவா நம்மளும் ஓகேவாக இருக்குமே அப்படின்னு காட்ட வச்சது பாலாஜே ரொம்ப நன்றிண்ணே தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றி லவ்யூண்ணே தேங்க்யூண்ணே அண்ணா எதிர்க்கான உட்காரண்ணே எனக்கு பயமாக இருக்குண்ணே ஓகே அடுத்து வந்து எடிட்டர் சிவநந்தீஸ்வரன் சார் அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும் நாங்கள் நானும் பண்ணணும் எப்படின்னா படம்லாம் ஷூட்டிங் முடிச்சிட்டு வந்து பண்ண வந்து ஃபுட்டேஜை வந்து எடிட்டர் போட்டு காட்டுவாங்க போட்டு காட்டிட்டு வெளில வந்து நாங்கள் எப்படின்னா தனப்பிரசவத்துக்கு வெயிட் பண்ணுற மாதிரி எங்கேயும் இருப்போம் என்ன சொல்ல போகிறாங்க எப்படி கட்டு வர என்ன மாதிரி வர ஏன்னா சார் வந்து பெரிய லிஜன் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா தீரன் அதிகாரம் ஒன்று காப்பிய ரணசிங்கம் மடக்கப்பட்ட ராமசாமி நிறைய படங்கள் வந்து சார் எடிட் பண்ணியிருக்காங்க நிறைய படங்கள் ப்ரோமோ எடிட்டர் இருந்திருக்காங்க ஸோ எப்படி வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை ஷெரீஃப் இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த படத்துக்காக முக்கியமான மெடக்கல்கள் வந்து சிவன் சார் வந்து இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க அதிலையும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குலாம் ஒரு எடிட்டர் வரணும்னு அவசியமே இல்லை பட் எங்களுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து அவரும் இந்த ஷெரீஃப் பண்ணணும் அவரும் பைக்கில் உட்காந்துட்டு லில்லி புட்லாம் பிடிச்சிட்டு இங்கே ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ சிவன் நந்தீஸ்வரன் ப்ரோ ரொம்ப நன்றி தேங்க்யூ அப்போவுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆர்டர் அப்போன்னு தேங்க்யூ ஸோ மச்னே ரொம்ப நன்றி நான் கேட்டோடனே டக்கு டக்கு டக்குன்னு செட்டெல்லாம் போட்டு கொடுப்பீங்க சின்ன சின்னதாக சூப்பராக ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்டில் என் அவர் கூட தான் நான் நடிச்சிருக்கிறேன் மதன் ப்ரோ அவர் வந்து கலக்கியிருப்பார் அவர் வந்து கல்லூரி படத்தில் நான் பார்த்துருக்குறேன் பயங்கரமான ஆர்டிஸ்ட் அவர் அவர் கூட நான் நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக கருதுறேன் அப்புறம் மனோஜ் ப்ரோ ஆராதனா அவர் ரெண்டு பேருமே கலக்கியிருக்காங்க ஐயா உட்காருங்க ஐயா ஐயா ரொம்ப பயமாக இருக்கு எனக்கு சரி ஓகே ரொம்ப நன்றி தேங்க்யூ இதெல்லாம் தாண்டி இந்த இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு வந்து முக்கியமான விஷயமே வந்து படத்தை கொண்டு போய் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது தான் நான் வந்து நான் ரொம்ப தீவிரமான சினிமா ரசிங்க ஒரு வாரத்துக்கு நாலஞ்சு சினிமா வந்துச்சுன்னா எல்லா சினிமாவும் பார்த்துருவேன் அப்படி அந்த நாலஞ்சு படங்கள் வரதுல ஒரு மூணு படங்கள் ரெண்டு படங்களே சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற பேர் வரும் நான் உட்காந்து பார்ப்பேன் குட் நைட் படத்தில் வந்து நிறைய படத்துலேருந்து அந்த பேர் வந்துகிட்டே இருக்கும் சரி சக்தி சார் வந்து இந்த படம் பார்க்குறாங்கன்னு சொன்னோன்னே என்னால் நம்பவே முடியல நம்ம படத்தை அவர் பார்க்குறாரா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நம்பவே முடியல படம் பார்த்துட்டு எல்லோரும் சரி நான் சொல்கிறேன்ட்டு போயிடுவாங்க ஆனால் படத்தை பார்த்து முடிச்சுட்டு இங்கே உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நிமிஷம் சார் வந்து பாராட்டினாங்க இது ஒரு இதுவுமே இல்லாத வந்து ஒரு ஹீரோவுக்கு ஒரு புது படம் அதெல்லாம் மைண்டில் இருந்தாலும் உண்மையான பாராட்டி இந்த படத்தை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த படத்துக்குள்ளே வந்து எங்களை நம்பின உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் எப்பயுமே ஒரு படத்துக்கு முக்கியமாக அஷ்டன் டைரக்டர்ஸ் தான் அஷ்டன் டேரக்டர் இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இதில் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதில் வந்து இந்த ஸ்ரீதர் அப்படிங்கிற பையன் வந்து நிறைய உழைச்சிருக்கிறான் ஸோ அவனுக்கு கிரெடிட்ஸ் போனோம் ஏன்னா நானும் நிறையா அஷ்ட இடம்லாம் சின்ன சின்ன வேலை செஞ்சிருக்கிறேன் அப்புறம் கிஷோர் அப்படிங்கிற பையன் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஷெரிஃப் அனுப்புக்கு பேக் போன் அப்புறம் வந்து சதீஷ் ப்ரோ அதுக்கப்புறம் மாரின் ஒரு பையன் அந்த மாதிரி தான் கூடுவேன் மாரீனு ஒரு பையன் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அதுமாதிரி எடிட்டர் கூட வந்து தமிழ் பிரதர் இந்த படத்துக்கு வந்து நிறைய வேலை செஞ்சுருக்காரு அங்கே தான் இருக்கிறாரு அப்புறம் தமிழ் ப்ரோ இசக்கி பிரதர் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த படம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்த உதயகுமார் பாலாஜி பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவர் வந்து பல கேரக்டரா மாறுவார் பன்னெண்டு பதிமுகிறது தசவதார படத்தினார் கமல் சார் மாதிரி திடீர்னு பார்த்தா ப்ரொடக்ஷன் மேனேஜர் திடீர்னு பார்த்தா செட் ஸ்டாண்டா இருப்பார் திடீர்னு பார்த்தா பல விதமான கேரக்டர்லாம் படத்துல பண்ணுவார் எங்களுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ தேங்க்யூ பாத்தீங்களா பரவாயில்ல நீங்க விட்டு நான் சொல்லிடுறேன் உதய் சார் தான் வந்து அர்ச்சனாமா வந்து இந்த படத்தில் நீங்கள் பண்ணியே ஆகணும் படம் நல்லா இருக்கு கதை நல்லா இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்ததே உதயானதா உங்களையுமா பரவாயில்ல எல்லாரையும் அவர் தான் கூப்பிட்டு வர்றாரு உண்மையிலே வேற லெவலுங்க என்னையும் அவர் தான் காலைல கூப்பிட்டு வந்தாரு நன்றிங்க பத்து மாசத்துக்கு நான் உங்களுக்கு டெய்லி காலைல பாவம் பண்ணி கேட்குறேன் மறந்துட்டேன் சாரிங்க ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி ரொம்ப நன்றி ரேக்கா மேடம் உங்களுக்கு ரொம்ப நன்றி மேடம் தேங்க்யூ இந்த படத்தை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ அவங்க வந்து இன்டர்வியூலாம் நடக்கும்போது உட்காரன்னு அவசியமே இல்லை அவங்க கூடவே உட்காந்தாலும் தரையில் வந்து உட்காந்து பார்த்துருந்தாங்க தரையில் உட்காந்து அவங்க வந்து எல்லாமே கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்க அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை நான் வேலை செய்கிறேன் அதெல்லாம் தாண்டி என் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இந்த படத்துக்காக நிறைய வேலை செஞ்சிருக்கிறாங்க அபின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு இருக்கிறான் ஸோ அவன் ரொம்ப இந்த படத்துக்காக வேலை செஞ்சுருக்கிறான் அபினேஷ் அண்ணாதுரை நீங்கள் பார்க்கலாம் அதுக்கப்புறம் மணிகண்டன் விஸ்வா அது அவங்க உட்காந்துருக்காரு இந்த படம் கீழே உட்காந்துட்டு ஃபீல் பண்ணுறாரு நல்ல மனுஷன் அப்புறம் வந்து கலக்கப்பதிர் வினோத் விக்கி சிவா அப்புறம் ப்ரொடக்ஷன் டீமில் ஒருத்தரை பற்றி நான் மெயினாக தேங்க்யூ பண்ண சாரி ரொம்ப தப்பாக எடுத்துக்காதீங்க முதல் படம் தான் சாரி அப்புறம் அபி அப்படிங்கிறவர் வந்து இந்த படத்துக்காக நிறைய வேலைகள் செஞ்சிருக்காரு இரவு பகல் பார்க்காது ரொம்ப வேலை செஞ்சிருக்காங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறோம் உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறோம் அதெல்லாம் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் ரொம்ப நன்றி ரொம்ப கொஞ்சம் எமோஷனலாகிடுறதுக்கு மேலே பேசினா சாரி தேங்க்யூ செப்டம்பர் அஞ்சு காந்தி கண்ணாடி ரிலீஸ் ஆகுது நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு பார்த்து சப்போர்ட் பண்ணிங்க நம்புகிறேன் ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச படமாக இது இருக்கும் எல்லாருமே இந்த படத்தை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு நம்புகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்கிற ப்ரெஷன் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் லவ்யூ